ஏற்றத்தாழ்வு இருக்க வச்சு தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குது. இது இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடாது. அந்த நிகிதா என்பவர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, அவர் எந்த கட்சியை சார்ந்தவர், இதையெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த ஆய்வு பண்ணி இந்த புகாரை வந்து எடுத்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் மாநாட்டையே நிகிதா தான் முன்னின்று நடத்துனாங்கன்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு, புகைப்படங்களும் இப்போ வந்துட்டு இருக்கு. அப்போ நிகிதாவுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணி இருக்கா? எதற்காக அந்த கோவிலுக்கு செ ஆலயத்திற்கு சென்றார்கள்? எதற்காக அவருடைய காரை வந்து பார்க் செய்வதற்கு ஒரு அப்பாவியிடம் சாவியை கொடுத்தார்கள்? கொடுத்து விட்டு என்னுடைய நகையை காணும் என்று எதற்காக புகார் செய்தார்கள்? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு. அப்ப அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றத பத்தி ஆராயணும். பிரச்சனை பண்றதுக்காக வந்தாங்களா? ஏன்னா சாதாரணமா வந்து அவருக்கு கார் ஓட்ட தெரியாது, அவர் ஒரு சாதாரண காவலாளியா இருக்காரு, அவருக்கு எது இந்த பணி அந்தம்மா கொடுக்கணும்? இப்போ ஒரு அரசு நேர்மையாக செம்மையாக நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் அதில் குழப்பம் விளைவிப்பதற்கு யாராவது பின்புலமாக இருக்கிறார்களா? இதில் நிறைய சாதாரணமாக உடனே ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் அஜித் என்பவரை காவல்துறை இப்படி தாக்கி இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இருந்த போதிலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேர்மையாக கண்ணியத்தோடு இதில் நடந்திருக்கிறார். தன்னுடைய காவல்துறை இப்படி தவறு செய்து விட்டது என்பதை மூடி மறைக்காமல் உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவரே ஆணை பிறப்பித்திருப்பது வரவேற்க தகுந்தது. நேர்மையாக இந்த விசாரணை நடந்த உண்மை குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். ஆனால் ஒரு காலத்தெல்லாம் சிபிஐன்னாவே சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதித்ததா என்று முதலமைச்சர்கள் சொன்னதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் அப்படியெல்லாம் தமிழ்நாட்டுடைய நம்முடைய முதலமைச்சர் சொல்லாமல் உண்மை வெளியே வரட்டும், அஜித்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதை சிபிஐ நடத்தட்டும் என்று அவர் உத்தரவிட்டிருக்கிறார். இதை வரவேற்க தகுந்தது.
இல்லை, தமிழக காவல்துறை உயர் அதிகாரி கொடுத்த அழுத்தத்தினால தான் வந்து அந்த மாதிரி அஜித்துக்கு.
இப்போ உண்மை வெளியே வரல. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து தமிழ்நாடு காவல்துறை மறைக்கிறது, முதலமைச்சர் அரசியல் இருக்கிறது, யாரோ ஒருவர் காப்பாற்றுகிறார் என்ற செய்தி நடந்தவுடன் ரெண்டு நாளாக வந்துச்சு. இப்போ மாண்பு முதலமைச்சரே முன் வந்து இதை சிபிஐக்கு மாற்றுங்க, பிரச்சனை கிடையாது, அவங்களே விசாரிக்கட்டும், உண்மையை வெளியே கொண்டு வரட்டும்ன்றது நடுநிலை நாயகமாக மக்களுக்காக இருந்திருக்காரு. அப்போ மக்களுடைய குரலில் அவர் மக்கள் பக்கம் இருக்கிறார் என்பதுதான் இதை காட்டுகிறது. இது வரவேற்கத்தக்கது. சிபிஐக்கு மாற்றுகிறது.
நிக்கிதா மேல இருந்த வழக்கு பதிவு வந்து முதல்வர் வந்து முன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து துணை முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து வேலை வாங்கி தரதா சொல்லி அந்த எஃப்ஐஆர்ல பதிவாயிருக்கு. அவங்களும் அந்த சொல்லி தான் ஏமாத்திருக்கதா வந்து நிக்கிதா எஃப்ஐஆர்லயே பதிவாயிருக்கு.
ஏங்க, அவரை போய் அந்த அம்மாலாம் அணுகியிருக்க முடியுமா? அவர் என்ன வேலை வாய்ப்பு அலுவலகமாக வச்சிருக்காரு?
அவர் உதவியாளர்.
ஏதாவது ஒரு பேரை பயன்படுத்தி ஏமாத்துவதற்கு எல்லா முயற்சியும் அந்த அம்மா எடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு காலம் காவல்துறை எப்படி கண்டுகொள்ளாமல் விட்டதுன்றது பெரிய கேள்விதான். ஆகையால உண்மை வெளியில வரும். என்னை பொறுத்தவரை எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அந்த குடும்பத்திற்கு தேற்ற முடியாது. தன்னுடைய மகன் ஒரு நீண்ட நெடிய கனவோடு அவர் வளர்ந்து வந்திருக்கிறார். நேர்மையாக உழைத்து வாழ வேண்டும் என்றிருந்திருக்கிறார். அவருடைய மறைவு வந்து யாராலையும் ஈடு செய்ய முடியாது. இருந்த போதிலும் அந்த குடும்பத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களும் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நியாயம் கிடைக்கும்.
எஃப்ஐஆர் பதிவு செய்யாமலே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்ப மேலிடத்துல இருந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல இருந்து அழுத்தம் வந்திருக்கு?
இல்லை, மேலிடம்னா யார்? நிக்கிதா மேலிடமா?
சார், நிக்கிதாவுக்கு பின்புலமா ஒருத்தவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நிக்கிதா மேலிடமான்ற நிக்கிதான்றவர் யார்? முருகன் மாநாடு கிட்ட இருந்து நடத்தினாருன்றாங்க. அதுதான் இப்போ வந்திருக்கின்ற செய்தி. அப்படின்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்க பின்னாடி எந்த அளவு இருக்குன்றதையும் ஆய்வு செய்யணும் காவல்துறை.
சார், அந்த உடன்பிறப்பே வான்னு சொல்லி கட்சிக்கு இந்த கட்சி நிர்வாகிகள் வந்து முதல்வர் சந்திச்சு வர்றாரு. அந்த கட்சி கூட்டத்தில் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வந்து இப்போ ரொம்ப நாளாக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படுது, திமுக கொடுங்க அப்படின்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள் வந்து கூறினதா தகவல்.
எல்லா தொகுதியிலையும் கூட நிக்கட்டும், யாரும் வேண்டாம். அது மாண்பு முதலமைச்சர் முடிவு எடுப்பாரு. சொல்லுங்க.
இந்த திருப்பூர்ல இருக்க அந்த வரதட்சணை கொடுமையில அந்த பெண் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கு பின்னாடி காங்கிரஸ் அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ உங்களை வயசு சின்ன வயசு, உங்களை ஒரு எழுபத்தஞ்சு வயசு நினைச்சிங்க. உங்க பேரன் தவறே பண்ணியிருக்காருன்னு வச்சுக்க, நீங்க பொறுப்பாக்க முடியுமா? நான் உடனே இது கேள்விப்பட்ட உடனே தவறான செய்திகள் வெளியே பாஜக பரப்புது அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவருடைய தந்தையிடம் தொடர்பு கொண்டு தொலைபேசியை நான் பேசினேன். நாங்கள் வந்து இறந்த பெண் பக்கம் தான் இருக்கோம். எங்கள் எல்லார் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்கு. நியாயம் கிடைக்க வேண்டும். காங்கிரஸ் ஒருபோதும் இந்த பிரச்சனையில் தலையிடாது. அப்படி யாராவது தலையிட்டால் என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை கண்டிக்கிறேன். அல்லது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியுமோ நடவடிக்கை எடுக்கிறோம். எங்களை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும். அந்த வகையில் எங்கள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணனுடைய பேரன் இந்த தவறை செய்திருந்தா ஒருபோதும் நாங்களை ஆதரிக்க மாட்டோம். அந்த பெண்ணுக்காக தான் நிற்போம் நாங்கள், அந்த குடும்பத்துக்காக தான் நிற்போம். அவங்க தந்தைகிட்ட பேசிட்டு அவரும் சொல்லிட்டாரு தவறான செய்தி சார் இது. ரைட்.
ஆட்சியிலும் பங்குன்றது அடுத்த தேர்தலில் வந்து எதிரொலிக்கும் கூட்டணி கட்சி.
அதாவது கூட்டணி ஆட்சி இல்லாம தனித்தே வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அதாவது பெரும்பான்மையிலே வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லி திமுகலையும் சொல்லப்படுது, அதிமுகலையும் சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல அதாவது சுய தனியா ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா
இது இதை பொறுத்த வரைக்கும் பாலிசி மேட்டர், பாலிசி மேட்டர்லாம் எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் முடிவெடுக்கும்.
இல்லை, இருந்தாலும் பிரதிநிதித்துவம் ஆட்சியில் பங்கு பெறுமா?
இல்ல சார்.
அதாங்க, இது வந்து எங்களது ஒரு தேசிய கட்சி, எங்களுக்கு தலைவர்கள் எல்லாம் மூத்த தலைவர்கள், அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இருக்காங்க, அவங்க முடிவெடுப்பாங்க. ரைட், thank you, நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா.
அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.